பட் இது எல்லா இடத்துலையும் collector போக முடியாது இல்லையா? என்ன நடக்குது?
குட் மார்னிங், வணக்கம் மேடம். இப்போ எல்லா சென்டர்லையும் நமக்கு நூற்றி எண்பத்தி மூணு சென்டர் இப்போ ரன்னிங்கில் இருக்குது. எல்லா சென்டர்லையும் நம்ம இந்த fla- இது ஃப்ளக்ஸ் வச்சுருக்கோம் ma'am.
அவரோட கேள்வி ரெண்டு. ஒன்று வந்து ஃப்ளெக்ஸ் வைக்கல, ஒரு இடத்துல மட்டும் தான் இருந்திருக்கு, மற்ற இடத்துல இல்லை. அதை என்ஷூர் பண்ணணும்.
வாட்ஸ்அப்பில் மட்டும் தான் மேடம் போட்டிருக்காங்க.
ஒரு நிமிஷம் சார். நீங்கள் வந்து ஃபோட்டோவோட lad long அந்த ஜியோ ஃபிசிக்கல் டேகிங் இருக்கு இல்லையா, அதை போட்டு எனக்கு எல்லாத்தோடதும் போட்டு வைக்கணும்.
Yes yes yes
அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது பண்ணால் மட்டும்தான் டிபிசியில் இருக்குன்றது எனக்கு தெரியும்.
yes
ஒன்று.
yes
ரெண்டாவது, இந்த பணம் வாங்குறது நிறுத்த முடியலையே, என்ன பண்ணுறீங்க? நானே உங்களுக்கு சொன்னேன், நேற்று உங்களுக்கு சொன்னேன், இந்த டிபிசிக்கு போனால் இந்த டிபிசியில் இவ்வளோ நடவடிக்கை இருக்குது, அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துட்டோம். What about மற்றவங்க என்ன?
மேம், இப்போ அது நம்ம நடவடிக்கை எடுத்து ரெண்டு பேர், ரெண்டு டீமை வந்து நம்ம சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம் மேம்.
ம்
மேம் சொன்னதுபடி ரெண்டு பேருக்கு வந்து நம்ம அது ஒரு கேஸ் வந்து நம்ம அவங்க ரிலீவ் பண்ணியிருக்கோம், பணியிலேருந்து ரிலீவ் பண்ணியிருக்கோம்.
இல்லை, ஆரம் பாயிண்ட் என்னன்னா, நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்க, பார்க்குறோம், சஸ்பெண்ட் பண்ணுறோம், ரைட்டு. எத்தனை பேரை சஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க? ஒன்று. ரெண்டாவது, இது நம்ம கம் என்ஷூர் பண்ணணும்ல. அப்படின்னா அந்த இடத்துல வேலை பார்க்குற ஆள் அவர் சுயமாக இது பண்ணாமல் இருக்கணும். ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணீங்க, ரீப்ளேஸ் பண்ணிட்டீங்களா?
இல்லைங்க ma'am.
Replace பண்ணுங்க, வேற யாராவது போடுங்க. இந்த மாதிரி வர ஆளுங்களை எடுத்துட்டு புதுசால வேலைக்கு வச்சீங்கன்னா தான் ஒரு பயம் வரும், சரி நம்ம வந்து இருக்க மாட்டோம் அப்படின்றது.
Yes yes ma'am, yes
எடுத்து விடுங்க, எல்லாத்தையும் எடுத்து விடுங்க. இந்த கம்ப்ளைண்ட் எனக்கு வரவே கூடாது.
yes ma'am, yes
I am also receiving, எனக்கும் வருது, நானும் பர்சனலாக பார்க்குறேன், இது நடந்துகிட்டே தான் இருக்கு. அடுத்த வந்துட்டு ஏஎன்கியூசி ஆர்எம்எல் தான் நடவடிக்கை எடுப்பேன்.
yes
அங்கே if you are not, நீங்கள் கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர் மேலே தான் நடவடிக்கை.
yes noted ma'am.
ஆ அடுத்தது மேடம், குளத்தூர் தாலுகா.